ஹாய் விவர்ஸ், மகாநதி சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து யோசிக்கிறாரு, நீ என்னை எத்தனை நாளாக வந்து அலைய விட்டுருப்ப, இன்னும் இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து கார்கிட்ட நின்றுட்டு, என்னை எத்தனை நாளாக நீ தவிக்க விட்ட, அது மட்டும் இல்லாமல் வந்து வர்றேன்னு சொல்லுவா வர மாட்டேன், நீ என்னை எத்தனை நாள் என் உன் பின்னாடியே அலைய விட்ட, அதுக்கெல்லாம் வந்து நான் மொத்தமாக சேர்த்து உன்னை பாருடி, என்ன பண்ண போகிறேன்னு பாருடின்னு சொல்லிட்டு காவேரியோட ஃபோட்டோ வந்து செல்லை பார்த்துட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க விஜய். அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரியோட நினப்பில் வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து ரொம்பவே ரொம்ப வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருப்பார். மொபைலை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து காவேரியோட வாய்ஸ் மெசேஜ் ஒன்று வரும். வாய்ஸ் மெசேஜ் வரதை பார்த்துட்டு வந்து விஜய் வந்து என்ன நேரத்தில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் மெசேஜை பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து காவேரி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஜய் இது மாதிரி வந்து உங்களை நான் வந்து பார்த்தே ஆகணும், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே வந்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்ன காவேரி வந்து அதே இதில் வாய்ஸ் மெசேஜில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது மாதிரி வந்து அம்மா கிட்ட வந்து நான் வந்து கன்சீவாக இருக்கிறத சொல்லிட்டேன், உனக்கு என்ன உறவு எல்லாத்தையும் வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டு அம்மா வந்து உன்னை பார்த்து பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க, நீ இப்பயே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்ட விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் துள்ளி குதிக்கிறாங்க. அப்பா ஒரு வழியாக வந்து கிளியர் ஆயிடுச்சுடா, ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, இன்னும் காவேரி என்னையும் பிரிக்கிறதுக்கு யாராலே முடியாது, கண்டிப்பாக நானும் காவேரியும் ஒன்று சேர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து துள்ளி குதிச்சுட்டு வந்து வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு சாரதாம்மா வீட்டுக்கு வராங்க. சாரதாம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தா குமரன் வந்து அதுக்கு இடையிலே வந்து இது மாதிரி வந்து அத்தைக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து காவேரி சொல்லிட்டாங்க விஜய், இன்னும் வந்து நீ உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்களும் காவேரி வந்து ஒன்று சேர்ந்துருக்க போகிறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய்க்கு வந்து சரி இது ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் விஜயும் வந்து சாரதாம்மா வீட்டுக்கு வராங்க. சாரதாம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதாம்மா வந்து ரொம்பவே வந்து கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்குறாங்க. தம்பி நான் ஒன்றும் தெரியாமல் கேட்குறேன், உன் கூட வந்து கான்ட்ராக்ட் கல்யாணத்தில் வந்து வாழ வந்தவளுக்கு வந்து ஒரு குழந்தைய கொடுத்துருக்கேன், இதுவே உனக்கு அநியாயமாக தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்களாம் இப்படி பேசாதீங்க, நானும் காவேரி வந்து உண்மையாக வாழ்ந்தோம், காவேரி வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சு, லவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்குள்ளே இந்த சம்பவமே நடந்துச்சுன்னு சொல்லி சாரதாம்மா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, ஆனால் நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, எங்களை எவ்வளோதான் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் வந்து சாரதாம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இருந்தாலுமே உங்கள் குடும்பத்தில் வந்து இவ்வளோ ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு என்ன இது யாரோ எல்லாமே சேர்ந்து என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது, காவேரினாலும் சரி நீங்களாலும் சரி என்கிட்ட வந்து ஏதோ மறைக்கிறீங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சாரதாம்மா சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை தம்பி, இல்லை உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்களான்னு சொல்லி நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா காவேரி கூட்டிகிட்டு நீங்கள் இப்போயே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு திருப்பி திருப்பி விஜய் கேட்குறாங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஏம்மா இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து சாரதாம்மா இருந்துக்கிட்டு இது மாதிரி உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்தாங்க, சித்தியும் வந்து வந்து விஜய்க்கு வந்து விஜயோட நீ வாழ மாட்டேன்னு சொல்லி டிவோர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடு, விஜய்க்கு வந்து சம்மதம், உனக்கு சம்மதமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது என் பொண்ணை நான் எப்படி அனுப்புவேன், நான் வந்து அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ நடந்துச்சுன்னு சொல்லி தெரியாமல் வந்து விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. காவேரி பார்க்குறாங்க, ஆமாம் விஜய் இதுதான் உண்மைன்னு சொல்லி கண்ணிலே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து வீட்டுக்கு வந்து விஜய் போய் வந்து ரொம்பவே ரகலை பண்ணிடுறாரு. ஏன் பாட்டி இப்படி பண்ணீங்க, காவேரியை டிவோர்ஸ் வாங்கினா நான் காவேரியை விட்டு பிரிஞ்சிருவேன்னு நினச்சிங்களா, இதெல்லாம் எப்படி ஒரு முட்டாள்தனம் தெரியுமா, இப்பெல்லாம் நீங்கள் இருக்காதீங்க பாட்டி, நீங்கள் ஏன் திருப்பி திருப்பி இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து விஜய் வந்து காவேரியை கூப்பிட வருவாங்க. இன்னும் தான் சூப்பரான அப்டேட் காத்திருக்குங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க. அதுக்கிடையில வந்து இனி ஏதாவது பிரச்சனை வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சது மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.